எல்லோருக்கும் வணக்கம். பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து எப்படி விடுபடுவது? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒருவன் காட்டில் அலைந்து கொண்டிருந்தான். அப்போது ஒரு கிணற்றில் விழுந்து விட்டான். அவனை காப்பாற்ற யாருமே இல்லை. அப்போது பெரிதாக கத்தினான், யாராவது என்னை தூக்கி விடுங்கள், கஷ்டம் தாங்க முடியவில்லை, காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று அழைத்தான். அப்போது ஒருவர் அந்த கிணற்றை எட்டி பார்த்தார். கீழே விழுந்து விட்டாயா? கவலைப்படாதே, நான் உன்னை காப்பாற்றுகிறேன் என்று சொல்லி முடிச்சுகள் உள்ள கயிற்றை போட்டார். இதோ இந்த கயிற்றில் உள்ள முடிச்சுகளை பிடித்து இடுப்பில் கட்டிக்கொள், நான் உன்னை தூக்கி விடுகிறேன் என்று சொன்னான். அவனோ கயிறை பிடித்து கொள்ள மறுத்தான். நான் தான் கயிறை போட்டு இருக்கிறேனே, என்னை தவிர இங்கு யாரும் கிடையாது, இந்த கயிறை பிடித்துக்கொள், நீ விழுந்து கிடக்கிறாய், நான் உன்னை காப்பாற்றுகிறேன் என்று நம்பிக்கை கொடுத்தார். அது சரி, நான் இந்த கயிற்றை பிடித்துக்கொண்டு ஏறும்போது பாதியில் இந்த கயிறு அறுந்துவிட்டால் நான் என்ன ஆவது என்று கேட்டான். அதற்கு அந்த காப்பாற்ற வந்திருப்பவர் சொன்னார், கவலைப்படாதே, இது அருகவே அருகாது, நிச்சயமாக நான் உன்னை தூக்கி விட்டுவிடுவேன் என்று கூறினார். அதற்கு அந்த கிணற்றில் இருந்தவன் சொன்னான், கயிறு அருகாது சரி, நான் பாதியில் ஏறும்போது நீங்கள் கயிறை நழுவ விட்டுவிட்டால் என்ன செய்வது என்று கேட்டான். அதற்கு காப்பாற்ற வந்தவர் சொன்னார், கவலையே படாதே, நான் விடவே மாட்டேன், கை சளைக்க மாட்டேன். நீ இடுப்பில் இந்த கயிறை மட்டும் கட்டிக்கொண்டு விட்டால் உன்னை நிச்சயமாக இழுத்து விடுவேன் என்று கூறினார். இழுத்து விடுவேன் என்று சொல்கிறீர்கள், என்னை இழுக்க உங்களுக்கு தெம்பு இருக்கிறதா என்றும் கேட்டான். தெம்பு இருப்பதால் தானே இப்படி சொல்கிறேன் என்று காப்பாற்ற வந்தவர் சொன்னார். நான் ஒரு காலும் உன்னை விடவே மாட்டேன், கவலையே படாதே என்றும் சொன்னார். அது சரி, நீங்கள் விழ மாட்டீர்கள் என்றாலும் என் பலத்தையும் சேர்த்து நீங்கள் எப்படி தூக்க முடியும்? என்னை கரையேற்றுகிறேன் என்று சொல்லி நீங்களும் விழுந்துவிட்டால் என்ன ஆவது என்று கேட்டான். அதற்கு காப்பாற்ற வந்தவர் சொன்னார், நான் திடமானவன், நான் விழமாட்டேன், பிறரையும் விழ செய்யவும் மாட்டேன், தைரியமாக அந்த கயிறை பிடி என்று கூறினார். அதற்கு அந்த கிணற்றில் இருந்தவன் சொன்னான், அதெல்லாம் என்னால் முடியவே முடியாது, நீங்கள் போய்விடுங்கள். ஒருவேளை நீங்கள் என்னை கரையேற்றி விட்டாலும் காப்பாற்றியதற்காக தட்சணை கேட்பீர்கள் என்று சொன்னான். நீ எனக்கு ஒன்றுமே கொடுக்க வேண்டாம், நீ கஷ்டப்படுகிறாய், என்னால் காப்பாற்ற முடியும். கஷ்டப்படுவது உன் நிலைமையாக இருக்கிறது, காப்பாற்றுவது என்னுடைய சுபாவம் என்று கூறினார் அந்த காப்பாற்ற வந்தவர். அதற்கு கிணற்றில் வந்தவன் சொன்னான், நீங்கள் தட்சணை வேண்டாம் என்று சொல்கிறீர்கள். நீங்கள் பாழுங்கிணற்றிலிருந்து என்னை காப்பாற்றினால் நான் உங்களுக்கு அடிமையாவேன். அப்போது என்ன செய்வது என்று கேட்டான். அதற்கு காப்பாற்ற வந்தவர் சொன்னார், வேண்டவே வேண்டாம், நீ எனக்கு அடிமையாக இருக்க வேண்டாம், சுதந்திரமாக இரு என்று சொன்னார். ஒருவேளை என்னை தூக்கிவிட்ட பிறகு ஏண்டா கவனிக்காமல் இந்த பாழுங்கிணற்றில் விழுந்தாய் என்று நீங்கள் அடித்துவிட்டால் அதனால்தான் நான் இங்கேயே இருக்கிறேன், என்னை விடுங்கள் என்றான். அதற்கு காப்பாற்ற வந்தவர் சொன்னார், நான் உன்னை கரையேற்றுகிறேன் என்று ஆசையோடு சொல்லியும் பாழுங்கிணற்றிலேயே இருக்கிறேன் என்று சொல்கிறாயே, உனது அசட்டு பிடிவாதத்தை வைத்துக்கொண்டு அடம் செய்தால் நான் என்ன செய்வது என்று கேட்டார். இந்த கதையில் வருபவர்கள் யார் என்பதை பார்ப்போம். காப்பாற்ற வந்தவர் பகவான் ஸ்ரீமன் நாராயணன். பாழுங்கிணற்றில் விழுந்தவன் நாம், அதாவது ஜீவாத்மா. பாழுங்கிணறு பிறப்பு இறப்பு சுழற்சி, அதாவது சம்சார குழி. கயிறு பக்தி என்ற கயிறை போட்டார். முடிச்சு பக்தி என்ற கயிற்றில் ஹரே ராமா ஹரே ராமா ஹரே Krishna ஹரே Krishna என்று எழுதப்பட்டிருக்கிறது. முடிச்சுகளை பிடித்து நாம் பகவானிடத்தில் சேரலாம் என்பதுதான் இதனுடைய கருத்து. நாமும் பகவானின் நாமங்களை சொல்லி பகவானிடத்தில் பக்தி செலுத்தி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.